Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி நம்ம Sundari சீரியலில் நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி என்ன என்ன நடந்துச்சு அப்படின்றத தான் பார்ட் ஒன்னை பார்க்க போகிறோம். பார்ட் ஒனில் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோன்னே Sundari வீட்டை காமிக்கிறாங்க. அதில் வந்து வெற்றியும் சுந்தரியும் பேசிகிட்டே இருக்காங்க. அந்த கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அப்புறம் கடைசியில் வெற்றி சொல்கிறாரு, என் பொண்டாட்டிக்கு எல்லா விஷயத்துலையும் அவசரம் தான், ஒரே ஒரு விஷயத்தை தவிர அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வெற்றி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க Sundari. கேட்டோடனே அவங்க சொல்கிறாங்க, நம்ம கல்யாணம் தான் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அவங்க ரொமான்ஸில் சிரிச்சுட்டே இருக்காங்க. ஏ என்ன வெற்றி இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் எல்லா பேரும் கடையில் இருக்காங்கல்ல, ஆனால் நம்ம இங்கே இப்போ புடவை வாங்க போகலான்னு நீ வருவேன்னு பார்த்தா நீ எடான்னு ஆசிரமத்துக்கு போய் போகலான்றீங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி வெற்றி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து புவன ஆசிரமம் அப்படின்றத காமிக்கிறாங்க. கார்த்தியோட ரூமில் காமிக்கிறாங்க. அணுக்கு அனு பாப்பாவும் கார்த்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அங்கிள் நீங்கள் இங்கே ஆசிரமம் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது, என்ன வேலை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னப்போ, நான் நிறைய வேலை பண்ணியிருக்கேன்ப்பா அப்படின்னா ஏதாவது ஒரு வேலையை சொல்லுங்கன்னு சொன்னோடனே, நான் பிடி சாராக இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிடி சாராக இருந்திருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு எல்லா விளையாட்டும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆ எல்லா ஏ டு செட் விளையாட்டு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோடனே அப்படின்னா எனக்கு உங்களுக்கு கண்ணு பார்வை வந்தோடனே எனக்கு எல்லா விளையாட்டையும் சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோடனே கண்டிப்பாக அனு பாப்பாவுக்கு சொல்லித்தராமியா, கண்டிப்பாக உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே அந்த ராதா சிஸ்டர் வந்து இந்தாங்க காஃபி சுகர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவர் குடிக்கிறாரு. ஓ நல்லா இருக்குன்னு சொன்னோடனே அப்படியே அனு பாப்பா சொல்லுது, அங்கிள் நாளைக்கு என்ன டே தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, என்ன டே ஃப்ரைடேவா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை அணுக்குட்டிக்கு பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க பாப்பா. ஓ பர்த்டேவா, ஓகே கண்டிப்பாக ரொம்ப அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொன்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. சரி சரி ஓகே அங்கிள் நீங்கள் காஃபி குடிங்க, நான் போய் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானும் பாப்பா கிளம்பிடுச்சு. கிளம்புனோடனே அப்படியே அவர் எந்திரிச்சு அவர் ராதா சிஸ்டர் சொல்கிறாங்க, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோடனே இவர் கார்த்திக் எந்திரிச்சு, ராதா சிஸ்டர் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே எதுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த ஒரு நிமிஷம் சொல்லிட்டு பேக்குள்ளே கையை விட்டு ஏதோ எடுக்கிறாரு. அது சஸ்பென்ஸ் என்னென்னு காமிக்கிறாங்க. பட் கையை விட்டு எடுத்து திடீர்னு க காமிக்கும்போது மோதிரத்தை காமிக்கிறாங்க. அந்த மோதிரம் வந்து அணு வந்து கார்த்திக்கு காதலிக்கும் போது பாசமாக கொடுத்தது, அன்பாக கொடுத்த பரிசு. இது என்ன அது, ஐயோ இது நம்ம இதெல்லாம் வச்சுருக்கானே, நம்ம தான் இது அணுன்னு கண்டுபிடிச்சிட்டானோ அப்படின்னு சொல்லி இவங்க டவுட் பண்ணி நினைக்கிறாங்க. ஆனால் இன்னமும் கண்டுபிடிக்கல. இது என்னது இது அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி அவங்க கேட்குறாங்க. இது வந்து என்னுடைய அணு எனக்கு பாசமாக அன்பாக கொடுத்த பரிசு, இது வந்து நான் அவ அணு அணுவோட நினப்பாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோடனே, இந்த மோதிரத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் எனக்கு பணம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னா, எதுக்கு பணம் கேட்க கேட்குறீங்க, நீங்கள் தான் ஆசிரமத்தில் இருக்கீங்களே அப்படின்னு சொன்னோடனே, இல்லை இந்த அணு பாப்பாவுக்கு பிறந்த நாள்ல, அதனால் அந்த பாப்பாவுக்கு நான் என்னுடைய செலவில் கிஃப்ட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இல்லை அதுக்காக மோதிரம் எதுக்கு கொடுக்குறீங்க, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல, இது அந்த சின்ன அணுவும் என்னுடைய அணு மாதிரியே தான், என் அணுவை எப்போயுமே ஞாபகமாக வச்சுக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த சின்ன பாப்பா கூட என் சின்ன பாப்பா எப்போயுமே ஞாபகப்படுத்தும் போது எனக்கு என் அணு தான் எனக்கு ஞாபகம் வரும். அதனால தான் இந்த அணுவோடு இந்த மோதிரத்தை உங்கள்கிட்ட கொடுத்து பணம் கேட்குறேன். இந்த மோதிரத்தை தயவு செஞ்சு விற்றுறாதீங்க, இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பணம் கொடுத்துருங்க, நான் கண் பார்வை வந்தோடனே எப்படியா சம்பாரித்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், திருப்பி அப்புறம் திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் இருந்துச்சு வெளியில் போகிறாங்க. வெளில போய்ட்டு இருக்கும்போது அடுத்து உடனே அந்த ஆசிரமத்துடைய மேடம் சரண்யா மேடம் ஆஃபீஸுக்கு காமிக்கிறாங்க. அந்த அணுவோடைய அம்மா வந்து அப்படியே கோவத்தோடு வந்து உட்காடுறாங்க. வாங்க மேடம் உட்காருங்கன்னு சொன்னோடனே இந்த காஃபி ஆர்டர் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்றாங்க கோவத்தோட. மறுபடியும் இல்லை மேடம் ரெண்டு நிமிஷத்தில் காஃபி வந்துடும், நான் ஆர்டர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே ஒன்றும் சொல்லலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க. அப்படியே அவங்க கோவத்தில் இருக்காங்க. அவங்க என்ன கோவத்தில் வந்தாங்க, எதுக்கு கோவத்தில் வந்தாங்க அப்படின்றது பார்ட் டூவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.